ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு தயாரித்திருக்கிற இமெயில் படத்தை வாழ்த்த வந்திருக்கிற வாழ்த்திய என் அன்பு சகோதரர்களே, லொல்லு வழக்கமாக லொல்லு பண்ற இன்னைக்கு ரொம்ப அழகாக பேசிட்டு போய் லொல்லு இல்லாமல் உட்காந்துட்டார். தம்பி அசோக் கதாநாயகனா நடிச்சிருக்காரு, சிறப்பாக நடிச்சிருக்காரு. எஸ்ஆர் பிலிம்ஸ் ஃபேக்டரியுடைய உரிமையாளரும் கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கம் போன்ற எல்லா அமைப்புகளும் ஏற்று மன துணிச்சலோடு இந்த படத்தை மிக அற்புதமாக இயக்கியிருக்கிறார். ஐயா பாக்யராஜ் அவர்களும் நானும் நிறைய படத்திற்கு வாழ்த்துவதற்காக அழைப்பார்கள். அப்படித்தான் அருமை தம்பி சக்தி சரவணன் இங்கே அழைத்தார். நான் எல்லா படம் போல தான் இருக்கும், எல்லாம்னா பல நல்ல படங்கள் வந்திருக்கு, பண்ணியிருக்காங்க. ஒரு சில படங்கள் ஒரு மாதிரி இருக்கும். சரி, எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் ஒரே லெவல் பார்க்க முடியாது. ஆனால் இந்த படத்தை நான் சுமாராக நினச்சி தான் வந்தேன். ஆனால் ரொம்ப அற்புதமா, இது ஒரு சின்ன படம்னு சொல்லவே முடியாது. சின்ன படமே இல்லை, நல்ல படம். செலவுகள் பண்ணியிருக்காங்க, ரிச்சா பண்ணியிருக்காங்க. ஒரு மசாலா படம் குஜாலா இருக்குது. மசாலா மசாலா தான் அது, தேவை தேவை, அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அது குஜால், அதையும் சேர்த்திருக்காரு. ஃபைட் பியூட்டிஃபுல், அருமை. ஒரு லேடியை வச்சு பண்ணியிருக்காரு. அந்த லேடி எங்க ஓடி போச்சா? ஹீரோயினியா? இனி வரவே கூடாது, தமிழ் சினிமா பக்கம் வரவே கூடாது. யார் ஒருவர் மரியாதை கொடுத்து படத்தில் போட்டு நடிக்க வைக்கிறீங்களோ அவங்க ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரொமோஷனுக்கு வரணும். அந்த ப்ரொமோஷனுக்கு வர்றதே அவங்க ப்ரொமோஷன் தான். அதுவும் நாங்கள் படம் எடுக்கிற காலத்திலிருந்து செலவு பண்ணி எல்லா தேவைகளையும் அளவுக்கு அதிகமாக பண்ணி அவங்களை ப்ரொமோட் பண்ணுறோம். நடிக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. நடிக்க தெரியாதவங்களுக்கு இயக்குனர் கற்றுக் கொடுக்குறார்.
குழந்தை கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு களிமண்ணை பொம்மை பிடிக்கிற மாதிரி இயக்குநர்கள் பல நடிகர்கள் உருவாக்குறாங்க. உருவாக்கி வந்த பிறகு படம் வெற்றி பெற்றா யாருக்கிட்ட போறாங்க? ஹீரோ ஹீரோயின்கிட்ட. இதோ மரியாதை கொடுத்து தம்பி அசோக் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். வராம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ப்ரொடியூசருக்கும் தனக்கும் நாம நடிச்சிருக்கோம், வரணும் கலந்துக்கணும். நம்ம ஹீரோயினுக்கு சிலர் மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரையும் குறை சொல்லலை. ஆனால் மரியாதை கொடுக்காத ஒருவேளை அவங்க வெளியூர் ஷூட்டிங்ல இருக்கலாம். சிலர் அப்படி அவங்க கிட்ட தேதியை கேட்காம நம்ம ஒரு தேதியை வச்சுட்டு அந்த நாள்ல வாங்கினா வெளியே ஷூட்டிங் தான் வர முடியாது. அவங்கள நாம மன்னிச்சிடலாம். ஆனால் படத்தில நடிச்சுட்டு நல்லா வீட்டுல கஞ்சியோ கூழோ இங்க வந்தா ஹார்லிக்ஸ் போன்விட்டான்னு குடிச்சு உடம்ப கொஞ்சம் ஏத்திக்கின்னு அடுத்த படத்துக்கு தயாராயிட்டு ப்ரமோஷனுக்கு வரலன்னா மிகப்பெரிய கஷ்டம். அது எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் சரி இருந்தால், ஆனா நம்ம அவங்கள கேட்டு வைக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு வச்சுட்டு அவங்க வரலன்னா வருத்தப்படக்கூடாது, அவங்க மேல குறை சொல்லக்கூடாது. நாம அப்படிப்பட்ட ஆள் இல்லை. தவறு செய்கிறவங்க தான் கண்டிக்கிறோம், நல்லது செய்கிறவங்கெல்லாம் பாராட்டுறோம். தம்பியை ஒண்ணு சொன்னாங்க, படம் எடுத்து முடிச்ச பிறகு எல்லாரும் தனியா விட்டு போயிட்டாங்க, இதான் சினிமா. அதுக்காக எல்லாரும் இல்லை, சில உயர் நண்பர்கள் இருக்காங்க, சில டெக்னீஷியன்ஸ், சில ஆர்டிஸ்ட், அந்த தயாரிப்பாளர் கூடவே கடைசி வரைக்கும் சிலர் தான், ஒரு 20% தான், 80% இருக்க மாட்டாங்க.
தனது திரைக்கதையினால் இந்திய சினிமாவையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த இயக்குனர், பல சூப்பர் ஹிட் படங்கள் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனங்களை வென்ற நடிகர் கே பாக்யராஜ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இமெயில் திரைப்படத்தினுடைய இசை விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக, டிவி ஊடக எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இமெயில் படத்தை அவங்கள வந்து அந்த டெக்னீஷியன்ஸ் ஃபஸ்ட் டைம் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு ராஜன் அவர்கள். அதை ஊக்குவிக்கிற வகையில் நிறைய பேர் வந்திருக்கீங்க. மழையாக இருந்தால் கூட எல்லாம் கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் இந்த பொண்ணு பேர் என்னமா, தமிழ் சுத்தமாக பேசினாங்க, ஐஸ்வர்யா தமிழ் சுத்தமாக பேசினாங்க. அவங்க நான் அதிகமாக சந்திக்கல. ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நிறைவாக கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ராஜன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். என்னென்னா, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் எப்பவுமே பேசுகிறதுல கான்ட்ரவர்சி வரும், அது ஒரு இது வரும். ஆனால் பாராட்டுறதுலேயும் வந்து மனசார பாராட்டுறதுங்கிறது இருக்க, அதுதான் அவருடைய கிரேட்னஸ். எவ்வளோக்கு எவ்வளோ கோபமாக திட்டுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டிடுவார். ஸோ இன்றைக்கி சினிமாவில் எல்லாரும் எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து அடிக்கடி எல்லா மேடையிலையும் சிறு தயாரிப்பாளர்களுக்காக குரல் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறது அவர். இப்போ இவர் பாலாஜி அவர் பேசும்போது கூட ரொம்ப குறைப்பட்டு சொல்லிட்டு இருந்தார், என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறையா எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் வந்து நிறைய தடவை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதே ஸ்டேஜில் நானே கூட வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து 4 தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் கண்டிப்பாக சின்ன படங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு. இந்த சின்ன படங்கள் எப்படி வரும்? ஸ்க்ரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ண முடியும்?
இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எஸ்ஆர் ராஜன் சார் வந்து ஜூது நம்மளை எப்படி சூது பண்ணி கவ்வுது அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தில் நான் பெங்களூரில் போய் ஒரு 2 நாள் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஆனால் நல்ல டைலாக்லாம் அருமையாக இயக்கி கொண்டு போயிருக்காரு. அதுக்கு எதிரில் உள்ள கேரக்டரை எப்படி நம்ம மயக்கணும், அதன் பிறகு வந்து மனோபாலா சார்கிட்ட எப்படி டைலாக் டெலிவரி பண்ணி பேசணும், எல்லாம் ஒன்று விடாத கவனித்து அருமையாக இயக்கியிருக்காரு. இந்த கதையை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகும்போது எப்படி வெற்றி பெறணும்னு டைலாக்லாம் ரொம்ப ரூமில் போட்டு சிந்திச்சு யோசனை பண்ணி ஒன்று ஒன்றா எழுதியிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறுறதுக்கு நான் வாழ்த்தி வணங்கி விழைகிறேன். நன்றி, வணக்கம். இமெயில் அவர் பாருங்க, பாலாஜி எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாரு பாருங்க. அங்கே வெளியில் வந்து இயற்கை சீற்றம் காத்துட்டு இருக்குது. திடீர்னு சொல்லுவாங்க வானம் கிழிஞ்சிச்சு, மேகம்லாம் கிழிஞ்சி போச்சு, தப தபன்னு தண்ணி கொட்டிச்சுன்னுவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கோங்கன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் பாலாஜி மீண்டும் வளர்த்துட்டு இருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year.
ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த புத்தாண்டு ஆரம்பித்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இங்கே கிடச்சிது to come for this event. அது முக்கியமாக உங்களை சந்திக்கிறதுக்காகவே நான் வந்தேன். அண்ட் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Email, it's a very current trending title. The title itself ஒரு பெரிய ஈர்ப்பு கண்டிப்பாக இருக்குது. எல்லாருக்குமே இமெயில்னா என்னன்னு தெரியும். அது தெரியாத குழந்தை கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இமெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி, எப்படி சொல்கிறது, ரொம்ப கேட்சி டைட்டில்னு கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக அது something to do with internet and something to do with there is ஒரு கதை கண்டிப்பாக இருக்குது, கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இவங்க SR film factory, SR Rajan அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. Sounds like there is a lot of content and technicians and artist பேசுகிறத வச்சு பார்க்கும்போது something to do with gaming அப்படின்றது தெரியுது. இந்த கேம்னாலே பிரச்சனை தான். அது எந்த bigg boss கேமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஃபோனில் இருக்கிற கேமாக இருந்தாலும் சரி, it definitely has something to do with mind game இருக்கும் கண்டிப்பாக. அது எந்த கேமாக இருந்தாலும் அந்த மைண்டு அதில் இன்வால்வ் ஆகும். ஸோ அந்த மைண்டுங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம். அந்த மைண்ட் நம்ம வந்து என்னதான் கேமுக்குள்ளே போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்டடாக வைக்கணும். அது எந்த கேமாக இருந்தாலும் சரி, லைஃப்லேயும் சரி, நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அது இந்த காலத்து ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில் கூட கூட ஐபேடை கொடுத்துட்றாங்க, ஃபோனை கொடுத்துட்றாங்க. அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது. சின்ன குழந்தை அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற காலம்லாம் போயிடுச்சு. So they know more than us. போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறது கொள்வது. My kids also used to be, என்னோட குட்டி பொண்ணு ஜெயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வயசில் ஃபோன் உள்ள போய் அந்த ஆப்பிளில் போய் பே பண்ணிடும். மாதம் மாதம் வந்து பில்லு வரும்போது மட்டும் ஒரு 99 ருபீஸ் போயிட்டே இருக்கும். என்னடா இந்த 99 ருபீஸ்னால் ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. 2 வயசு 3 வயசு. So kids are very smart. But அங்கே தான் நம்ம கற்றுக்கணும் தட் கிட்ஸுக்கு எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணணும், எதில் எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி something to do with game and getting addicted and அதனால வந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது. நிறைய ஆக்ஷன் இருக்குது படத்தில், நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ that is something புதுசாக இருந்தது.
மேடையில் அமர்ந்த பெரியவர்களுக்கும் இன்ஸ்பிரேஷன்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் அருள்தாஸ் அண்ணன். ஆனால் நான் மனோர்னா உங்களோட மிகப்பெரிய ஃபேன். நான் எனக்கு நான் வீட்டிலலாம் அந்த மாதிரி பேசுகிறப்ப என்ன ஒரு மாதிரி உங்களை இமிட்டேட் பண்ணுவேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்றைக்கி நேரில் சந்திச்சதில். To all the other seniors, thanks to Komal, Sanoj, to seniors like Bhagyaraj sir, Rajan sir, and to everybody on stage. And இங்கே பயந்துட்டு இருந்தோம் ஒரு விதத்தில் மழை கொட்டிட போதோன்னு, அதையும் தாண்டி இந்த விழாவில் ஊக்கம் கொடுக்க வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெட்டர்னிட்டி, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. அண்ட் கெட்டிங் இன் டு இமெயில், எனக்கு இந்த ப்ராஜெக்ட் எஸ்ஆர் ராஜன் சார் அறிமுகப்படுத்தினது வாஸ் ஒன் மிஸ்டர் சாய் மோரா. அவருக்கும் இந்த தருணத்தில் I need to say thank you. இந்த படத்தோட பேக் போன், அஸ்திவாரம் எல்லாமே is one person called SR Rajan. Madhu sir in fact பேசும்போது எல்லாம் கஷ்டங்கள் தாண்டி தனிமரமாக நின்னார்னு சொன்னார். இதோட வேர், இந்த மரத்தோட வேர், இமெயிலுங்கிற இந்த மரத்தோட வேர் அவர் தான். What I like about Rajan sir is அவருக்கு சினிமா புதுசு. நான் ஃபஸ்ட் டைம் அவரை சந்திக்கும் போது இந்த கதையை நரேட் பண்ணார். கதையில் actually twist and turns, as the title suggest, இமெயில்னா online gaming, அதோட அடிக்ஷன், அதோட பாதிப்பு மூலமாக நம்ம எப்படி எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அது மூலமாக என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளே ரொம்ப கமர்ஷியலி வயபிளாக அவர் டிசைன் பண்ணியிருந்தார். ஒருத்தோட மொத படைப்பில் இந்த லெவலுக்கு script wise, screen play wise content எப்படிடா ஒருத்தர் சிந்திச்சாருன்னு பிரமிச்சேன். And what I like about is சினிமாவை நேசிக்கிறவர். இந்த ஐடியா இருக்குது, இதை எப்படியாச்சும் ஸ்க்ரீனில் பிரதிபலிக்கிறதுக்கு நல்ல எனர்ஜிஸ் ஒன்று சேரணும். அதுக்காக சரி இந்த ஆக்டர்ஸ் இது தமிழ் கன்னடா பைலிங்குலாக பண்ணலான்னு இங்கேருந்து நம்ம இமெயிலில் ஒரு ரொம்ப அழகான ஃபீமேல் இருக்காங்க, who is not part of the on the dais today, Ragini Dwivedi. அவங்களுக்கு it was lovely to work with her as well. ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க. அண்ட் சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர், இந்த மியூசிக் டைரக்டர், பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் ஆக்சுவல் சாங்ஸ்க்கும் ஜுபின் சரும் ஒரு அவினாஷ் கவாஸ்கர், இப்படி நல்ல எனர்ஜிஸ் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டாரு. ஃபைட் சீக்வன்சஸ் எல்லாம் பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் பண்ணியிருந்தார். ஃபைட்டுக்கு ரெஃபரன்சஸ் எல்லாம் பார்க்கும்போது I felt இந்த ஜாக்கி சான் படங்களோ இல்லை குங்ஃபூ சார்ந்த படங்களோட ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்தாங்க. இதெல்லாம் எப்படிடா நம்ம ரெப்ளிகேட் பண்ண போகிறோம்னு தோணிட்டு இருந்துச்சு. அப்போ பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் நேபாளிலேருந்து வந்தார். கோமல் ரொம்ப அழகாக சொன்னாங்க, காது கிழிஞ்சு போச்சு, அதுக்குன்னு வாழ்த்துக்கள்னு அவங்க சொல்லலை. But sweet of her, thanks to mention that. But I think அந்த வலியெல்லாம் இது கடவுள் அனுகிரகத்தில் திரையில படம் கரை சேர்ந்து ப்ராப்பராக சேர்றப்ப அந்த வலியெல்லாம் தெரியாது. ராஜன் சாரோட இந்த துணிச்சலுக்கு அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள்.
இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்டில் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பின்னாடி நின்றுட்டு இருக்கிற நிறைய டிவி வந்து லைவாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயமா நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது அந்த டெக்னாலஜி வைஸாக தான் எல்லாருக்குமே போயிட்டு அது சேர்ந்துட்டுருக்கு. ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல விஷயமான ஆனது. இப்போ நிறைய பேர் நீங்கள் எஜுகேஷனாக பார்த்தீங்கன்னா, அவங்க யாராவது நீங்கள் நிறைய எஜுகேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புது இப்போ சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் யூடியூப்லேயே போய்ட்டு நீங்கள் எவ்வளோ சப்ஜெக்ட் வேணாலும் போயிட்டு கற்றுக்கலாம். ஸோ டெக்னாலஜி வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு ஒரு இருக்கிற ஹியூமன் கைண்டுக்கு. பட் இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே பார்த்தாங்க கேமிங் இது எல்லாம் வந்து உட்காந்து அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பர்சனாக பண்ணும்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் நீங்கள் ஒரு கிரவுண்டில் போயிட்டு நிறைய உங்களோட சக மனிதர்களுக்குள்ள சேர்ந்துட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற யூத்தும் இல்லை இந்தியாவில் இருக்கிற சின்ன பசங்க எல்லாருமே வந்து அவங்களோட டைம் அண்ட் எனர்ஜி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணாங்கன்னா நம்மக்கிட்டேங்க வந்து நிறைய கல்பனா சாவ்லா, நிறைய ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் வந்து வரலாம். இது ஆன்லைனில் வர கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளரும் டைரக்டருக்கும் வந்து வாழ்த்துறேன். ஏன்னா இது வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்டில் வந்து படத்தை எடுத்திருக்காங்க. அண்ட் இதில் அசோக் பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க வந்து நண்பர், கடின உழைப்பாளி. அவங்க ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் அவங்களோட காது கூட அவங்க கிழிச்சிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் அசோக், உங்களுக்கு இந்த படம் வந்து பெருசாக வரணும் உங்களுக்காக. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்தது ஜான் சாருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் வனிதா ஸ்ரீ. ஃபஸ்ட்டு படம் எனக்கு இமெயில். என்ன நிறையா புதுமுகங்களை அறிமுகப்படுத்தின மாதிரி என்னையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு சார். மனோபாலா சார் கூட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சஃப்ரியான்ற ஒரு கேரக்டர் நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ராஜன் சாருக்கு எனக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது மிகையாகாது. கண்டிப்பாக நான் இந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, ஏன்னா எனக்கு இதான் ஃபஸ்ட்டு மேடையே. ஸோ இந்த மேடையில் எனக்கும் மரியாதை கொடுத்து சார் எனக்கு பேச சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இமெயில். ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு கேம்னால எவ்வளோ ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பட் ஆனால் எல்லாரும் எப்படி இந்த கேம்குள்ளே போய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி தான் இதுவும் கதை சொல்கிறேன்ல சார். ஸோ.
இமெயில் படத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மீடியா, ப்ரெஸ் மீடியா அவர்களுக்கு எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது இதுதான் முதல் மேடை, ஃபஸ்ட் டைம். இந்த நேரத்தில் Aamir sir first look release பண்ணார், அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சேதுபதி சார் டீசரை ரிலீஸ் பண்ணதுக்கு அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இமெயில் படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். இதில் ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட் எல்லாமே இருக்குது. இந்த படத்தில் 2 சாங்கு, 3 ஃபைட்டு வச்சுருக்கேன். இது மொத்தம் வந்து 5 ஸ்டேட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன். பாம்பே, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி. இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்க சாங் மியூசிக் வந்து அவினாஷ் கவாஸ்கர், பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஜூபின். 30 படத்துக்கு மேலே பண்ண என் அருமை நண்பர் செல்வம் டிஓபியாக பண்ணியிருக்கார், ஒளிப்பதிவாளர். எடிட்டர் ராஜேஷ்குமார், அவர் சொல்லவே தேவையில்லை. தங்க மகன், வேலையில்லாத பட்டதாரி, கந்தசாமி, நிறைய படங்களை, வெற்றி படங்களை வந்து எடிட்டராக பண்ணியிருக்காரு. அவருடைய முழு எனக்கு சப்போர்ட் இருந்தது. அதேமாதிரி செல்வம் சாரும் சரி, ஃபுல் சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே எஃபெக்ட் டாண்டி. படத்துடைய முதுகெலும்பு மியூசிக் அண்ட் எஃபெக்ட்டு ராண்டி அண்ணன் நல்லா பண்ணியிருப்பார். இதோடைய பிரம்மாண்டா பண்ணதை என்னுடைய ஃப்ரெண்டு கிச்சா கிருஷ்ணமூர்த்தி. படத்தை பாருங்கள். படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு ஆன்லைனுடைய ஸ்கேம் கதை. வேறு எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் ஒரு பப்ளிக்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.